அந்த தள்ளுவண்டி கடை சாலை ஓரத்தில் நிப்பாட்டி அவர் ஒரு ரூபாய் பணம் வச்சிருப்பார் ஒரு ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு பழத்தை வைத்துக் கொண்டு விற்கும் ஒரு வியாபாரி அந்த அந்த மாநகராட்சியுடைய அதிகாரிகள் என்ன செய்யறாங்க தெரியுமா ஜேசிபி இயந்திரம் கொண்டு அந்த வண்டியை அடிச்சு உடைச்சு அதை அப்புறப்படுத்துறாங்க இந்த திமுகவா இருக்கட்டும் அதிமுகவா இருக்கட்டும் இந்த ஐம்பது வருஷம் ஆண்டவங்க பல அரசுக்கு சொந்தமான நிலமா இருக்கட்டும் சொத்தா இருக்கட்டும் குவிச்சு கோடி கணக்கில் ஊழல் கூட்டத்தில் உள்ள போய் அவங்க சொந்தமா கட்டி வச்சிருக்க வீடையோ வாங்கி வச்சிருக்க காரியோ பறிமுதல் செய்ய தெரியாத அந்த துப்பக்கட்ட அரசு ஒரு சின்ன தள்ளு வியாபாரம் செய்யற ஒரு பாமர மக்களை அவன் அதிகாரத்தை பயன்படுத்தி ஜேசிபி இயந்திரம் கொண்டு இடிக்கிறான்னா நீங்க ஓட்டு போட்டு வாக்கு செலுத்தி அனுப்பினவன் யாருக்கானவன் என்பதை நீங்க முடிவு செய்யணும் என் அன்பு உறவுகளே தொடர்ந்து இந்த களம் எப்படி ஒரு களமாக மாறிக்கொண்டிருப்பது என்பதை நீங்கள் பார்த்திருப்பீங்க இந்த களம் என்பது முழுக்க முழுக்க மக்களுக்கான ஒரு களமாக கிடையாது எது ஊழல் எது எடுத்தாலும் நஞ்சம் இன்னைக்கு இன்னைக்கு இருக்க யாரு போராடல மருத்துவர்கள் போராடுறாங்க ஆசிரியர்கள் போராடுறாங்க செவிலியர்கள் போராடுறாங்க மாணவர்கள் போராடுறாங்க எல்லாருமே ஒரு போராட்ட களமாக விட்டு நான் நல்லாட்சி தர திமுக சொல்லுது அந்த திமுக வாக்கு செலுத்த போறீங்களா இன்னைக்கு இந்த கெடாரில் என்ன ஒரு மாற்றம் நடந்திருக்கு அஞ்சு வருஷத்துல நம்ம கெடாரில் என்ன மாற்றம் நடந்திருக்கு அரசு பள்ளி கொடுத்த கழிப்பறை ஒழுங்கா இருக்கா என் அரசு பெண் பிள்ளைகள் வரக்கூடிய பேருந்து நல்லா வருதா நாங்க கேட்கிற கேள்வி ஒன்னே ஒன்று இது மட்டும்தான் என் மாணவர்களுக்கு நீ ஆயிரம் ரூபாய் தர தேவை என் வீட்டு பிள்ளைகளுக்கு நீ ஆயிரம் ரூபாய் தர தேவை நல்ல பேருந்த கொடு ஒழுவாத பேருந்த கொடு அவங்க நிம்மதியா ஃப்ரீயா சுதந்திரமா வர மாதிரி ஒரு பஸ் இல்லை ரெண்டு பஸ் விடு அத பஸ் விட துப்பு இல்ல பெண் பிள்ளைகளுக்கு ஆயிரம் ரூபாய் தரான் புடுங்கிறதுக்கு யாரு கேட்டா ஆயிரம் ரூபாய் என் தங்கச்சி கேட்டாலா என் அக்கா கேட்டாலா ஆயிரம் ரூபாய் இல்ல எங்க அம்மாவுக்கு ஆயிரம் ரூபாய் போடுவோம் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு ஆயிரம் ரூபாய் வந்திருக்குதுமா உங்க வீட்டுக்கு ஆயிரம் ரூபாய் வந்திருக்குது பார்த்து பத்திரமா செலவு பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு ஆயிரம் ரூபாயை வச்சு என்ன பிழப்பு நடத்த முடியும் என்று தெரியாத இந்த திமுக அரசு எப்படிங்க அவங்களுக்கு தெரியும் அவங்களுக்கு எப்படி தெரியும் அவங்களுக்கு எப்படி தெரியும் ஆயிரம் ரூபாயை வச்சு என்ன செய்ய முடியும்னு தெரியாதவங்க கிட்ட அதிகாரத்தை கொடுத்திருக்கீங்க என் அன்பு சொந்தங்களே ஈழத்துல போர் நடந்தது எதற்காக என் தலைவன் பிரபாகரன் போராடியது எதற்காக தெரியுமா எதற்காக மொழிக்காக இனத்துக்காக போராடிய தலைவன் மடியில் நிற்கிறவங்க நாங்க அப்படிப்பட்ட என் தலைவனை துரோகத்தின் வழியாக இவர்கள் வீழ்த்தினார்கள் ஆனால் இந்த அண்ணன் செந்தமன் சீமான் வழியில் நாங்கள் பயணிக்கின்றோம் ஒருபோதும் எங்களை வீழ்த்தி விட முடியாது என்பதை இந்த தமிழ் சமூகமும் பொறுப்பாளர்களும் புரிந்து கொள்ள வேண்டும் நீட்டுக்காக செங்கலை வச்சு மாபெரும் ஒரு புரட்சியை கலப்புற மாதிரி ஒரு ஓட்டை வாங்கிட்டு போயிட்டார் என்ன சாதிச்சாரு என்ன நடந்துச்சு சொந்தங்களே நமக்கு இலவசமாக தேவையானது என்ன தெரியுமா நமக்கு இலவசமாக என்ன தேவை நல்ல கல்வி சரியான சமமான கல்வி தேவை நல்ல மருத்துவம் தேவை நல்ல சாலை தேவை அதை தான் நாங்கள் சொல்றோம் அண்ணன் செந்தமன் சீமான் அரியலில் ஏறினால் எங்கள் அக்க அபிநயாவுக்கு நீங்கள் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் நீங்கள் வாக்கு செலுத்தி அவங்களை சட்டமன்றத்துக்கு அனுப்புனால் நாங்கள் கொடுப்போம் தரமான கல்வி தரமான கல்வியை தரோம் தரமான மருத்துவத்தை தரோம் நல்ல சாலையை தரோம் இதுதான் என் மக்களுக்கு இலவசமா தேவையானது என் மக்கள் யாரும் இலவசத்துக்கு கையேந்தாமல் ஒரு சூழலை உருவாக்க நீங்கள் நாம் தமிழ் கட்சிக்கும் அக்கா அபிநயக்கும் பாக்கு செலுத்துங்கள் மாபெரும் ஒரு புரட்சியை சட்டமன்றத்தில் எங்க அக்கா உருவாக்குவாங்க என் இளைய தலைமுறைகளே நமக்கு வேண்டியது இலவசம் அல்ல இலவசம் அல்ல நமக்கு வேண்டியது சலுகை அல்ல சலுகை அல்ல உரிமை ஒன்னே ஒன்னை சிந்திச்சு பாருங்க நமக்கு வேண்டியது மீன் துண்டுகள் அல்ல நமக்கு வேண்டியது மீன் துண்டுகள் அல்ல தூண்டில் ஒவ்வொரு இலவசம் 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 என்ன ஒண்ணு கொடுக்கறாங்களே எதற்காக எனக்கு வேண்டியது இலவசம் இல்லை ஐயா எனக்கு வேண்டியது ஒரு அரசு வேலை என் பெண் பிள்ளை என் மாணவர்கள் படிக்கிறாங்க கல்லூரி போறாங்க அவங்க படிச்சுட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு அரசு வேலை கிடைச்சிருச்சுன்னா இது எல்லாமே அவங்களால வாங்கி முடியும் அந்த நிலையை மாற்ற நீங்கள் ஒரே ஒரு வாக்கு இந்த முறை மைக்கு சின்னத்தில் மைக்கு சென்ற ஒரே ஒரு வாக்கை செலுத்தி எங்க அக்கா அபிநாய் அவர்களை படித்தவர் மருத்துவராக இருக்கிறாங்க அவங்க அந்த சட்டமன்ற நிச்சயமா அவங்க மாபெரும் ஒரு புரட்சி தீயை சட்டமன்றத்தில் ஏற்படுத்துவாங்க நன்றி நாம் தமிழர்